ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஸ்பெஷலாக நம்ம எல்பி சைட்லேருந்து சொல்லணும்னா அந்த வீடியோ பார்த்தோன்னே நமக்கு ஒரு எனர்ஜி ஏறுது இல்லை. தங்கத்தாமரையே என் அன்பின் தாரகையே அப்படின்ட்டு அஹ், ரொம்ப அமீர் பாவனியோட ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்கு. ஸோ அதை வந்து அழகாக பியூட்டிஃபுல்லாக போஸ்ட் பண்ணி அதுக்கு குட்டியாக ஒரு ரியாக்ஷன், பட் ஃபுல் டே வந்து அந்த ரியாக்ஷனோட நம்ம இருக்க மாதிரி ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான் பார்க்கும்போதே தெரியுது. கால் டாக்ஸி அதில் போயிட்டுருக்காங்க. நியூ ஷூட்டு, அதாவது ஷூட் டே அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. I think add ஷூட்டாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அடுத்த பதினஞ்சு நாளை வந்து பக்காவாக ஹேண்டில் பண்ணுற ஒரு பர்சனுங்க நம்மளுடைய எல்பி. ஸோ ஹாப்பி அவங்களுடைய இந்த போஸ்ட் பார்க்கும்போது. என்னடா இன்றைக்கி டே கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கே அப்படின்னு நான் ஒரு மைண்ட் வைஸோடு தான் ஆன்லைன் வந்தேன். வந்தோடனே ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் கிடச்சிருச்சு. பாருங்கள், அந்த லிப்ஸ்டிக்கும் அவங்களோட சாரீ கலருக்கும் அவ்வளோ ஒரு மேட்சாக இவங்களும் பளிச்சுன்னு லைட்டான ஜுவல்லரியில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. இந்த லுக் செம்ம க்யூட்டாக இருக்காங்க. எல்பியோட ஃபேன்ஸ்க்கு இது போதுங்க எங்களுக்கு அப்படிங்கிறதா. விகா ஃபேன்ஸ்க்கு அஃப்கோர்ஸ் ஹாப்பி தான். சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஹோப் இந்த ஷூட் பற்றி ரீல்ஸ் வரும், ஃபோட்டோ வரும், ஆஹ் எக்கச்சக்கமான சந்தோஷங்களும் கூடவே வரும். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டெடியோன்.